கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 நாளாகமம் 16வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து.
ஆசா அரசாண்ட 36ஆம் வருஷத்திலே இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு விரோதமாய் வந்து ஒருவரும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் போக்கும் வரத்துமாயிராதபடிக்கு ராமாவை கட்டினான். அப்பொழுது ஆசா கர்த்தருடைய ஆலயத்திலும் ராஜாவின் அரண்மனையிலும் உள்ள பொக்கிஷங்களில் உள்ள வெள்ளியையும் பொன்னையும் எடுத்து தமஸ்குவில் வாசம் பண்ணுகிற பென்னதாத் என்னும் சீரியாவின் ராஜாவிடத்திற்கு அனுப்பி, எனக்கும் உமக்கும் என் தகப்பனுக்கும் உம்முடைய தகப்பனுக்கும் உடன்படிக்கை உண்டே, இதோ வெள்ளியும் பொன்னையும் உமக்கு அனுப்பினேன். இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா என்னை விட்டு விலகி போகும்படிக்கு நீர் வந்து அவனோடு செய்த உடன்படிக்கையை தள்ளி போடும் என்று சொல்லி அனுப்பினான். பென்னதாத் ராஜாவாகிய ஆசாவுக்கு செவி கொடுத்து தனக்கு உண்டான சேனாதிபதிகளை இஸ்ரவேலின் பட்டணங்களுக்கு விரோதமாக அனுப்பினான். அவர்கள் ஈயோனையும் தானையும் ஆபேல் மாயீமையும் நப்தலி பட்டணங்களின் எல்லா பண்டக சாலைகளையும் முறியடித்தார்கள். இதை பாஷா கேட்டபோது ராமாவை கட்டுகிறதை நிறுத்தி தன் வேலியை விட்டு ஒளித்தான்.
இதுல என்ன சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நான் எளிமையா சொல்றேன். ஒரு நாட்டோட 2 பகுதி. ஒரு பகுதிக்கு ஆசா ராஜாவாக இருக்கிறார், இன்னொரு பகுதிக்கு யாரு ராஜாவாக இருக்கிறார்? பாஷா. இஸ்ரவேல்ங்கிற ஒரு பகுதிக்கு பாஷா, இன்னொரு பகுதிக்கு ஆசா. இந்த பாஷா ராஜா என்ன செய்கிறார்னா, அவருக்கு அடுத்து இருக்கிற ராஜாவோட நாட்டுக்கு வேற வழி இல்லாமல் அந்த வழியை என்ன செய்கிறார்? அடைக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வியாபார ரீதியாகவோ வேற எந்த ரீதியாகவோ மக்கள் அந்த பக்கமும் இந்த பக்கமும் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஆசா ராஜாவுடைய நாடு அதுல என்ன செய்யப்படும்? பாதிக்கப்படும். இங்க ஆசா ராஜா என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, இன்னொரு ஒரு புற ஜாதி ராஜாவை, சீரியா ராஜா கிட்ட காசு கொடுத்து ஒரு பொருளை கொடுத்து அவர் என்ன செய்கிறாரா? அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும் பாருங்க, 4வது வசனம். பென்னாதாத் ராஜாவாகிய ஆசாவுக்கு செவி கொடுத்து தனக்கு உண்டான சேனாதிபதிகளை இஸ்ரவேலின் பட்டணங்களுக்கு விரோதமாக அனுப்பினார். அதாவது ஆள் வச்சு தான் சண்டை போடாம, தன்னுடைய இராணுவத்தை அனுப்பாம, தன்னோட மக்களை அனுப்பாம, ஆள் வச்சு அந்த சண்டையை ஏற்படுத்தி தன்னோட மக்களை அங்க என்ன செய்து கொள்ளுகிறார்? பாதுகாத்து கொள்ளுகிறார். ஆள் வச்சு இன்னொருத்தங்களை வச்சு அங்க சண்டை போட்டு அதுல என்ன செய்து கொள்ளுகிறார்? ஜெயிக்கிறார்.
இது ஒரு புத்திசாலித்தனமான முடிவா இல்லையா? ரெண்டு நாடுக்கு பிரச்சனை, மூணாவதா இன்னொருத்தர் உதவியை கொண்டு வந்து அவர் அங்க சண்டை போடும்போது இந்த பாஷா ராஜா ஆசா ராஜா விட்டுட்டு அவர் கூட என்ன செய்து கொள்கிறார்? சண்டை போட போயிடுறார். அங்க கட்டுற வேலை என்ன செய்யப்படுது? பாதியிலேயே நிறுத்தப்படுகிறது. அங்கு ஆசா ராஜாவுடைய நோக்கம் என்ன செய்கிறது? நிறைவேறுகிறது. அவருக்கு உயிர் சேதம் கிடையாது, அவருக்கு போர் கிடையாது, அவருக்கு அந்த செலவும் கிடையாது. இது உலக பிரகாரமாக ஒரு புத்திசாலித்தனமான விஷயமா இல்லையா? புத்திசாலித்தனம் தான். தன்னோட மக்களோட தேவைகள் அங்க சந்திக்கப்படுது, அவருக்கு அதுல எதுவும் கஷ்டம் இல்லை. ஆனா கர்த்தருடைய பார்வையில பாருங்க, 7வது வசனம்.
அக்காலத்திலே ஞான திருஷ்டிக்காரனாகிய அனானி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டபடியால் சீரியா ராஜாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுடைய சித்தம் என்ன அப்படின்னா, அவர் இன்னொருவரை ஆள் வைத்து சண்டை போடணும் அப்படிங்கிறது இல்ல, தன்னுடைய புத்தியை சார்ந்து கொள்ளணும்னு இல்ல, தன்னோட திட்டத்தை அவர் போடணும்னு இல்ல. கர்த்தரை சார்ந்து கொள்ளும் போது அந்த பாஷா ராஜாவையும் அதோடு கூட சீரியா ராஜாவையும் அங்க ஆசா ராஜாவோட கைகளில் கொடுக்க தேவன் சித்தம் வைத்திருந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. புரியுதா? இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா சீரியா ராஜா அவர்கிட்ட மறுபடியும் சண்டைக்கு போவாரு. அப்போ தேவனுடைய திட்டம் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறது, எவ்வளவு பெரிய திட்டம். நாம நமக்கு தெரிந்தது போல ஒரு சின்ன அளவுக்கு நம்ம திட்டம் என்ன செய்யறோம், போடுறோம். நம்ம கண்ணுக்கு எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு நாம அதோட நன்மைகளை பார்க்க முடியும். ஆனா தேவன் அவர் எவ்வளவு தூரம் பார்க்கிறாரா? நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நமக்கு என்ன தேவையோ அதற்கான திட்டத்தை அவர் வகுக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த அதிகாரத்தை வாசிச்சு இதை புரிந்து கொள்ளும் போது அதற்கு பிறகு நான் தேவனுடைய சித்தத்துக்கு எதிராக நான் பேசவே மாட்டேன். எவ்வளவு ஒரு சிறந்த திட்டம் பாருங்களேன். அங்க பாஷா ராஜாவையும் சேர்த்து சீரியா ராஜாவையும் கொடுக்க தேவன் சித்தம் வைத்திருந்திருக்கிறார். தன்னுடைய சொந்த புத்தியினால் அங்கு ஆசா ராஜா என்ன செய்கிறார்? அதை இழந்து போகிறார். இதுதான் நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் 3:5.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நம்ம யாராவது ஒருத்தர் புத்தியில தான் நம்ம நடக்க முடியும். ஒண்ணு நம்ம புத்தியில என்ன செய்ய முடியும்? நடக்க முடியும். இல்லை என்றால் தேவனுடைய ஞானத்தில் நடக்க முடியும். தேவனுடைய ஞானம் என்ன எனக்கு தெரியலையே சொல்லவே வேண்டாம். அவரது வார்த்தை தான் அவரது ஞானம், அவரது விருப்பம் அவரது வார்த்தை தான். இந்த வார்த்தையில நீங்க நடக்கும்போது அவரது ஞானத்துல நீங்க என்ன செய்யறீங்க? நடக்கிறீங்க. நம்ம சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்போது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அவரது ஞானத்துல அவரது வார்த்தையில போகும்போது இயல்பாகவே அவரது சிறந்ததுக்குள்ள நம்மளால என்ன செய்ய முடியும்? செல்ல முடியும். இதுக்குதான் கொலோசையர்ல சொல்லப்பட்டிருக்கு, தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆள கடவது. இதுக்கு கிரேக்க மொழியில இந்த ஆள கடவது அப்படிங்கிறதுக்கான மூல வார்த்தை என்ன போடப்பட்டிருக்கும் அப்படின்னா அம்பையர்னு போடப்பட்டிருக்கும். அம்பையரோட வேலை என்ன வேலை? ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க, அந்த அம்பையர் என்ன செய்வாரு? அவுட்டுனா அவுட்டு, என்ன செய்யணும்? அந்த விளையாட்டோட விதிமுறைகளை அவர் சொல்லுவாரு. இது இப்படிதான் இருக்கணும், அந்த ரூல்ஸ் அவர் என்ன செய்வாரு? சொல்லுவார். அந்த ரூல்ஸ் எல்லாருக்கும் பிடிக்குமா? பிடிக்காது. பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் சொன்னதை நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். அது போல இந்த ஆழக்கடவது அப்படிங்கிற வார்த்தைக்கு கிரேக்க மொழிபெயர்ப்புல என்ன போடப்பட்டிருக்கும்னா அம்பையர்னு போடப்பட்டிருக்கும். அவருடைய சமாதானமானது ஒரு அம்பையர் போல, ஒரு நடுவராக நம்ம இருதயத்துல என்ன செய்கிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எவ்வளவு அன்புள்ள தெய்வம் பாருங்களேன். இது ஏதோ ஒரு பெரிய பெரிய முடிவுகளுக்காக மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் ஒவ்வொரு விஷயங்களையும் சின்ன சின்ன விஷயங்களையும் இந்த சமாதானத்தை நீங்க குரல் கொடுத்து கேட்டு நீங்க செயல்பட்டு பாருங்க. அந்த பாதையில பிரச்சனை எல்லாம் இருக்காது அப்படின்லாம் கிடையாது. சீஷர்கள் இயேசு கிறிஸ்துவோட விருப்பத்தின் பெயர்ல தான் என்ன செய்யறாங்க? அக்கறைக்கு போகணும்னு சொல்லி படகுல போறாங்க. அவருடைய விருப்பத்துலதான் போறாங்க, அவருடைய திட்டத்துலதான் போறாங்க. அங்க காற்றடிக்காம இருந்ததா? இல்ல. புயல் அடிக்காம இருந்ததா? இல்ல. படகு அமிழத்தக்க வகையில அங்க தண்ணி நிரம்பி இருந்ததா? இதுல நற்செய்தி என்னன்னா, அவங்க அமிழ்ந்து போனாங்களா அக்கறைக்கு போனாங்களா?
அக்கறைக்கு போனாங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுடைய திட்டத்துல பிரச்சனை வராது அப்படின்லாம் இல்லை. ஆனா அந்த திட்டத்தை கொடுத்தவர் அதை நிறைவேற்றுகிறதற்கான வல்லமையோடு கூட அவர் நமக்குள் இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.